ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ இன்றைக்கி தான் போட போகிறோங்க. இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்னா, ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ஓடுது. ரெண்டாவது கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த சுவிட்சஸ் ஃபுல்லாகவே ஜாம் ஆயிடுச்சு. பாருங்க பாருங்க, ஸ்டாப் ஆக மாட்டேங்குது. இந்த சுவிட்சு வர உள்ளே போனால் வர மாட்டேங்குது. இந்த சுவிட்சஸ் பாருங்கள், ஜாம் ஆகி நிற்கிது பாருங்க. எதுவுமே ஆப்ரேட்டு இது பாருங்க, எல்லாமே உள்ளே போய் லாக் ஆகிக்குது. இப்படி என்ன காரணம்ங்கிற பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்பீடே இவ்வளோதான் ஓடுது. இது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்துடலாம். விரிவாக பார்க்காத கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் வீடியோவை. ஃபஸ்ட்டு நம்ம ப்ளக்லேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஃபேனை வந்து அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 ஸ்க்ரூ இருக்குது. இந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூவையும் கழட்டியாச்சு. கழட்டின பின்னாடி அழுங்காமல் இழுத்தோம்னாலே வந்துரு. ஒரு சிலது வருங்க, அவ்வளோதாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. ஒரு 4-5 ஸ்க்ரூ இருக்குது. வேறு இந்த ஹோல்ஸ்குள்ளே இருக்குங்க. இது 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 இந்த 5ஐயும் கழட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5 ஸ்க்ரூவையும் கழட்டியாச்சு. இன்னும் 1 2 கழட்டாது இருக்கும் போல் இருக்குது, அதையும் கழட்டிடலாம். இந்த மாதிரி ஃபேன் வந்து சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சுனாலே நீங்கள் வந்து அதைய நிறைய பேர் பழைய ரூமில் போட்டுடுறீங்க, அதான் வருத்தமாக இருக்குது. நம்மளே ரெடி பண்ணி பார்க்கலாம் முடிஞ்சளவு. அந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு நீங்களே கொஞ்சம் நாலேஜ் இருந்ததுன்னா நீங்களே ரெடி பண்ணிடலாம். ஒன்றும் பெரிய வேலை இல்லை. இதெல்லாம் வந்து எவ்வளவோ பண்ணுறாங்க, நீங்கள் இதை கூட பண்ண மாட்டீங்களா? பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் அண்டி கிடக்குது. ஃபஸ்ட்டு அந்த டஸ்ட்டை பூரா க்ளீன் பண்ணிடலாம். ஒரு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். இவ்வளோ டஸ்ட் இருக்கிறதுனால தான் அது ஒர்க் ஆகிறதில்ல. அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டஸ்ட் ஆகிறதெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான கம்ப்ளைண்ட் தான். நீங்கள் எதுவுமே செலவு பண்ண தேவையில்லை இந்த சுவிட்சஸ்க்கு. இந்த ஸ்க்ரூவையும் இந்த ஸ்க்ரூவையும் கழட்டிடுங்க. ரெண்டு ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துருங்க. கழட்டின பின்னாடி பார்த்தீங்கன்னா வர இந்த மாதிரி வந்துரு. சுவிட்சஸ் தனியாக கழண்டு வந்துருங்க. கழட்டின பின்னாடி சுவிட்சஸ் இப்படி வந்துரு. இதை வந்து ப்ரஷ் வச்சு நல்லா அப்படி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்செல்லாம் பாருங்கள் ஜாம் ஆகிக்குது. ஒன்றுக்கு ஒன்று பாருங்க, ஒர்க்கே ஆகலை, எல்லாம் ஜாம் ஆகிருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெயே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்க, இந்த மாதிரி அந்த சுவிட்சில் வந்து இந்த இடத்துக்கு அந்த ஸ்ப்ரிங் இருக்கிற நேரம் விட்டுருங்க உள்ள. இதெல்லாம் வந்து மெயினாக ஆஃப் பண்ணிட்டு விடுங்க.
இப்படி விட்டுட்டிங்கனாலே போதுமானது. அப்புறம் 2 டைம் ப்ரெஸ் பண்ணுங்க, எல்லாமே ஒர்க்காக இருக்க ஆரம்பிச்சிரு. பாருங்க, ஆயில் போனால் இப்படி ஒர்க் ஆகுது பாருங்க. ஒன்று ஒன்று ஜாமாக இருந்தது எப்படி ஒர்க் ஆகுது பாருங்க. அவ்வளோதான், ஈஸியான கம்ப்ளைண்ட் இது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ ஸ்மூத்தாக ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். ரொம்ப இதாக டைட்டாக இருந்ததுன்னா மறுபடியும் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா துளி துளி மறுபடியும் எண்ணெய் விட்டுருங்க. தேங்காய் எண்ணெயே போதுமானது, வேறு எதுவுமே வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெயை வச்சு நம்ம அதை ரெடி பண்ணிடலாம். இந்த ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒர்க் ஆகலை. எண்ணெய் ஆயில் சரியாக உள்ளே போகலன்னு நினைக்கிறேன். 2 டைம் இப்படி பண்ணும்போது அந்த ஆயில் உள்ள சர்க்குலேஷன் ஆயிரு. அவ்வளோதாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் சைடு பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இதில் வர்றதுலேயே ஒவ்வொரு ட்ராப் ஆயில் விட்டுருங்க. பாருங்கள், இந்த இடத்துக்கு அந்த நீடில் வரும். அந்த இடத்துல ஒவ்வொரு ட்ராப் ஆயில் விட்டிங்கன்னா இன்னும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக வருங்க. ஆயில் வருது வருங்க. நான் விட்ட ஆயில் எவ்வளோ ஸ்மூத்தாக ஒர்க் ஆகுன்னு பாருங்கள். அப்புறம் வேணாம், மேலே கீழே விட்டுட்டிங்கன்னா அந்த சுவிட்சோட நீடில் ரெண்டுலேயும் விட்டுட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக ஒர்க் ஆகுதுன்னு. இப்போ இதை வந்து நல்லா அந்த ஆயிலெல்லாம் இப்படி வெளியில் சிந்தி இருக்கிற ஆயிலெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அப்புறமா நீங்கள் பழையபடிக்கு இப்படி போட்டுடலாம். இதை வந்து அடியிலெல்லாம் குப்பை இருந்ததுன்னா இப்படி தொடச்சிருங்க. தொடச்சிட்டு போட்டுடலாம். இதில் பார்த்து மாட்டும்போது பார்த்து மாட்டிங்க. இது 0 0 பாருங்கள், ஸ்டாப்பு இந்த இருக்கான்னு பார்த்துக்குங்க. 1 2 3 எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அது மாதிரி மாட்டிக்குங்க. இப்போ பாருங்கள், அதே மாதிரி இந்த 2 ஸ்க்ரூ மட்டும் போட்டுருங்க. அந்த ஸ்க்ரூ போட்டாச்சு. சும்மா நச்சுக்கு திருப்பி வச்சு ஒரு ஆப்ரேட் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஸ்மூத்தாக ஒர்க் ஆகுது பாருங்க. அவ்வளோதாங்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற கவரை போட்டுடலாம். போட்டு நான் 5 ஸ்க்ரூ போட்டுருங்க. இதில் இருக்கக்கூடிய ஸ்க்ரூவெல்லாம் போட்டாச்சு. அடுத்தங்கன்னா அடிக்கவர். இதை அப்படியே போட்டாலே வேலை முடியுது. 4 ஸ்க்ரூ போட்டால் வேலை முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு சூப்பராக ஓடுதுங்களா? எல்லா பட்டனுமே பாருங்கள் சூப்பராக வேலை செய்யுது. இவ்வளோதாங்க நம்ம ஈஸியாக ஒரு ஃபேனை ரெடி பண்ணுறது. இதுக்கு வேண்டி நீங்கள் பழைய இரும்பு கடையில் போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆனில் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.